யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இதுவரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் இருக்கு. நீங்க அதை போய் பார்க்கலாம், பயனடையலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுவரைக்கும் என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, கடைசியா யோசேப்பு அவன் அண்ணன்களுக்கு தானியங்களை கொடுத்து, நீங்க போய் கானான் தேசத்துல உங்க குடும்பத்தை பார்த்து அவங்களுக்கு இந்த தானியத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு உங்க இளைய சகோதரனை கூட்டிக் கொண்டு இங்க வாங்க, அப்பதான் நீங்க நிஜஸ்தர்னு நான் நம்புவேன், அப்பதான் நீங்க இங்க இருக்கிற இன்னொரு சகோதரனாகிய சிமியோனையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்றான். இவங்களும் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு மற்ற சகோதரர்கள்லாம் போறாங்க. சிமியோனை மட்டும் இங்க காவல்ல விட்டுட்டு போறாங்க. இப்போ கானான் தேசத்துக்கு போற வழியில கழுதைகளுக்கு தீவனம் போடணும்னு சொல்லி ஒரு மூட்டையில இருக்கிற தானியத்தை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணா அதுல அவங்க கொடுத்த காசு, தானியத்துக்கு கொடுத்த காசு ஒரு மூட்டையில அப்படியே இருக்கு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. ஏற்கனவே அந்த அதிபதி நம்மளை நம்பவே மாற்றாரு, இதுல அந்த காணிக்கை வேற நம்ம பேக்லயே திரும்ப வந்துருச்சு, இதை தெரிஞ்சா அந்த மனுஷன் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு, உண்மையாவே நம்ம வந்து திருடர்கள் தானே நினைப்பாரு, நம்ம வேவுக்காரர்கள் தானே நினைப்பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன அப்படின்னு சொல்லி அந்த போற வழியிலேயே அவங்க ரொம்ப நொந்து கொள்கிறார்கள், ரொம்ப சோர்ந்து போகிறார்கள். இதுக்கப்புறம் ஒரு வழியா வீட்டுக்கு போய் சேர்றாங்க. வீட்டுக்கு போன உடனே அவங்க அப்பா கிட்ட அவங்க போன இடத்துல என்னெல்லாம் நடந்தது, யோசேப்பு என்னெல்லாம் இவங்க கிட்ட பேசினான், எல்லாத்தையும் விவரமா யாக்கோபு இடத்துல சொல்றாங்க. யாக்கோபும் எல்லாத்தையும் கேட்டுக்கிறான். கேட்டுட்டு எதுவுமே பதில் சொல்லலை. இப்போ உங்க சாக்குகள்லாம் பிரிங்க, என்ன தானியம்லாம் இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க தங்களுடைய சாக்குகளை பிரிக்கும் போது அந்த சாக்கு மூட்டைக்குள்ள இவங்க கொண்டு போன அந்த பணம் அதுல இருக்கிறது. தானியம் வாங்க அவங்க கொடுத்த பணம் அவங்களுடைய சாக்கு மூட்டையிலேயே அப்படியே இருக்கு. இதை பார்த்த உடனே எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வருத்தப்படும் போது யாக்கோபு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஏற்கனவே எனக்கு யோசேப்பு இல்லை, இப்போ சிமியோனும் இல்லை, அடுத்தது பென்யமீனையும் கூட்டிட்டு போய் எகிப்துல தொலைச்சிட்டு என்னை பிள்ளை இல்லாதவனா ஆக்க பாக்குறீங்க நீங்க எல்லாமே சேர்ந்து, நீங்க எனக்கு ஏதோ சதி பண்றீங்க அப்படின்ற மாதிரி யாக்கோபு மனம் வந்து பேசுகிறார் அந்த இடத்துல. இப்போ ரூபன் வந்து எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண பாக்குறாரு, எவ்வளோ வந்து யாக்கோபு கிட்ட எடுத்து சொல்றாரு, அப்படி இல்லை, நாங்க பென்யமீனை கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா திரும்ப கூட்டிட்டு வருவோம், இது நிச்சயம், நானே அவனுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்றாங்க. ஆனாலும் யாக்கோபு இதுக்கு சம்மதிக்கவே இல்லை. இல்ல பென்யமீனை நான் உங்க கூட அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லி இவங்களும் அதுக்கு மேல யாக்கோபு கிட்ட வாக்குவாதம் பண்ண முடியாம அமைதியாயிடுறாங்க. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க எகிப்துல இருந்து வாங்கிட்டு வந்த தானியங்கள்லாம் தீர்ந்து போக ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. கடைசியா இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இந்த சமயத்துல யாக்கோபு என்ன சொல்றாரு, அவங்க பிள்ளைகளை கூப்பிட்டு நீங்க மறுபடியும் எகிப்துக்கு போய் தானியங்களை நமக்காக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது இதனால யூதா என்ன சொல்றான், அது எப்படி நாங்க போக முடியும், அந்த மனுஷன் எங்களுக்கு வந்து கட்டாயமா சொல்லிட்டாரு, நீங்க உங்க தம்பியை கூட்டிட்டு வந்தா மட்டும் எங்க முகத்துல முழிக்கலாம், இல்லாட்டி என் முகத்துல நீங்க முழிக்கவே முழிக்காதீங்கன்னு அந்த மனுஷன் இந்த அளவுக்கு ஆணித்தரமா சொல்லும் போது நாங்க எப்படி பென்யமீன் இல்லாம அங்க போக முடியும்? நாங்க போனா எப்படி அவரோட முகத்துல நாங்க முழிக்க முடியும்? அவர் என்னை பார்க்கவே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரே, நாங்க எப்படி போக முடியும்? இப்போ நாங்க பென்யமீன் இல்லாம போனா எங்களை பிடிச்சு வச்சுக்குவாங்க, அதோட நாங்க போனது போனதுதான், திரும்ப வரவே முடியாது, எங்க குடும்பத்தை நாங்க பார்க்கவே முடியாது. நீங்க ஏன் இவ்வளோ அடம் பிடிக்கிறீங்க? பென்யமீனை என்ன நம்பி அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன், நான் பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு அங்கிருந்து கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி யூதா இப்ப அவங்க தகப்பன் இடத்துல பேச ஆரம்பிக்கிறான். அந்த காரியங்கள்லாம் எடுத்து சொல்லும் போது யாக்கோபு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி நம்ம ஒரு ஆளுக்காக எதுக்கு இவ்வளோ பெரிய குடும்பத்தை நம்ம சாகடிக்கணுமா, பட்டினி போட்டு சாகடிக்கணுமா அப்படின்னு சொல்லி யாக்கோபு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறமா யாக்கோபு சம்மதிக்கிறாரு பென்யமீனை அவங்களோட கூட அனுப்புறதுக்கு. ஆனா என்ன சொல்றாரு, நீங்க போகும்போது நம்ம கானான் தேசத்துல உள்ள உச்சிதமான பொருட்கள் எல்லாம் அந்த மனுஷனுக்கு காணிக்கையா கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது உச்சிதமான பொருட்கள்னு சொன்னா ரொம்ப ஸ்பெஷலா இங்க விளையக்கூடிய பொருட்கள், இங்க கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எடுத்துன்னு போய் காணிக்கையா அவருக்கு கொடுத்தீங்கன்னா இதன் மூலம் அவர் கண்கள்ல தேவன் நமக்கு கிருபை கிடைக்க செய்வாரு அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்றாரு. அதனால இவங்களும் சரின்னு சொல்லிட்டு யாக்கோபு என்னெல்லாம் கொண்டு போக சொல்றாரோ அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ தானியம் வாங்குறதுக்கு பணம் ரெட்டிப்பா எடுத்துட்டு போறாங்க அவங்க கையில. ஏன்னா போன தடவை கொடுத்தமிச்ச பணம் எல்லாம் திரும்ப சாக்கு மூட்டையிலே வந்துருச்சு இல்லையா, அதை பத்தி அவன் தப்பா நினைக்க கூடாதுன்றதுக்காக இந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவன் கையில கொடுத்து, ஏதோ கை தவறி எங்களுக்கு வந்துருச்சு, நாங்க திரும்ப அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மறுபடியும் தானியம் வாங்குறதுக்காக பணத்தை ரெட்டிப்பா எடுத்துட்டு போறாங்க. இப்போ எல்லாரும் பென்யமீனை கூட்டிட்டு எகிப்துக்கு போறாங்க. எகிப்துல என்ன நடக்குதுன்னு பாப்போமா? ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய வசனங்களை வாசிப்போம். அப்பொழுது அவர்கள் காணிக்கையையும் தங்கள் கைகளில் இரட்டிப்பான பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு எகிப்துக்கு போய் யோசேப்பின் சமூகத்தில் வந்து நின்றார்கள். பென்யமீன் அவர்களோட கூட வந்திருக்கிறதை யோசேப்பு கண்டு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி, நீ இந்த மனிதரை வீட்டுக்கு அழைத்து போய் சாப்பாட்டுக்கு வேண்டியவைகளை அடித்து ஆயத்தம் பண்ணு, மத்தியானத்திலே இந்த மனிதர் என்னோடே சாப்பிடுவார்கள் என்றான். எகிப்துக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு யோசேப்பு கிட்ட போய் யோசேப்பு இருக்கிற இடத்துக்கு போயிருக்கிறாங்க. யோசேப்பு எந்த இடத்துல தானியம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கானோ அந்த இடத்துல போய் கூட்டத்தோட கூட்டமா நிக்கிறாங்க. தூரத்துல இருந்தே யோசேப்பு அவங்க அண்ணன்களை பார்த்துட்டான். கூடவே பென்யமீன் வந்திருக்கிறதையும் பார்த்துட்டான். பாருங்க, யோசேப்பு ரொம்ப நாளா தன் அண்ணன்களுக்காக காத்திருக்கிறது போல தெரிகிறது. எப்போ நம்ம தம்பியை பார்க்க போறோம், எப்ப அப்பாவை பார்க்க போறோம், எப்போ என் குடும்பத்தை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவலோட காத்திருக்கிறான்.
யோசேப்பு தன் அண்ணன்கள் திரும்ப எகிப்துக்கு வரும் நாளுக்காக காத்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் அவர்கள் வந்திருக்கிறதை பார்த்த உடனே அவங்க கூட பென்யமீன் வந்திருக்கிறானான்னு அவன் கண்கள் தேடுகிறது. பென்யமீனை கண்டவுடன் அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம். எப்போதும் போல யோசேப்பினிடத்தில் தானியம் வாங்க வந்த கூட்டம் ஏராளமாய் அங்க இருந்திருக்கும். ஆனால் அவ்வளவு பெரிய கூட்டத்திலும் யோசேப்பு தன் சகோதரர்களை கண்டு கொண்டான். தன் தம்பியாகிய பென்யமீனை காண்கிறான். இப்போ இவர்களை பார்த்தவுடன் அவன் உள்ளம் மகிழ்ச்சியினால் பொங்குகிறது. இப்போ அவனுக்கு இது வேலை நேரமா இருக்கிறபடினாலே, என்ன நேரம்? வேலை நேரம். அவன் இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவனால அவர்களிடம் போய் பேச முடியாது. பாருங்க, அவன் பேசணும்னு நினைச்சா அவன் போய் பேசலாம். ஆனா அவன் போய் பேசல. அவன் வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான். பாருங்க, என்னதான் அவன் தன் குடும்பத்தாரை நேசித்தாலும் பல வருடம் கழித்து அவர்களை பார்த்தாலும் அவன் செய்து கொண்டிருக்கிற வேலையை அப்படியே விட்டுவிட்டு அவன் ஓடவில்லை. அவன் தன் வேலைக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறான். வேலை நேரத்தில் தன் சொந்த வேலைக்கு தன் சொந்த விருப்பங்களுக்கு இடம் கொடாமல் அதை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைக்கிறான். இது மாதிரி நம்மளும் செஞ்சா நல்லா இருக்கும்ல. நம்மளும் நம்மளுடைய வேலை நேரத்துல வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருந்தா கர்த்தருக்கு எவ்வளவு பிரியமா இருக்கும். நம்ம சொந்த விருப்பு வெறுப்புகளை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வேலை நேரத்துல வேலையை மட்டுமே செய்தால் அதை கர்த்தருக்கு பிரியமா இருக்கும். நிறைய நேரத்துல பலர் செய்யற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வேலைக்குன்னு போயிடுவாங்க. வேலைக்குன்னு போயிட்டு அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு 10 வாட்டி கால் பண்ணி இப்ப என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, யார் வந்தாங்க, யார் போனாங்க, சிலிண்டர் வந்துருச்சா, டிவி ரீசார்ஜ் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி வீட்டு காரியங்களை குறித்து பல யோசனைகள் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, பிள்ளைங்களுக்கு லஞ்ச் கொடுத்தாச்சா, பிள்ளைங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு விட்டு வந்தனே அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு அவங்க 8 மணி நேரம் ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு 10 தடவையாவது வீட்டுக்கு கால் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு மனைவி கிட்டயோ இல்ல அம்மா கிட்டயோ பேசுவாங்க கண்டிப்பா. ஆனா இங்க யோசேப்பு தன்னுடைய வேலை நேரத்துல தன் சொந்த வேலையை பார்க்க அவன் ஓடவில்லை. அவன் யாருக்கு கீழே வேலை செய்யறானோ அந்த வேலையை அவன் செய்து கொண்டிருக்கிறான். தன் சந்தோஷத்தை மற்றவர்கள் முன்பாக காட்டாமல் அடக்கி வைக்கிறான் யோசேப்பு. அவன் இந்த மாதிரி ஒரு சின்ன காரியம் பண்ணிட்டான்னா, அதாவது அவன் வேலை செய்யற நேரத்துல மக்களுக்கு தானியம் கொடுக்கணும் அப்படின்ற நேரத்துல இவன் போய் தன் சொந்த வேலையை பார்த்துட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஏற்கனவே திட்டம் பண்ணி வச்சிருந்த அந்த வேலையெல்லாம் என்ன ஆகும், அன்னைக்கு தாமதமாகும். அவனால அன்னைக்கு அந்த வேலையை முடிக்க முடியாது. ரொம்ப தூரத்துல பிரயாணம் பண்ணி வந்தவங்க எல்லாம் தானியம் கிடைக்காம வெயிட் பண்ணி இன்னும் ஒரு நாள் கூட இருந்து அங்க இருந்து வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும். இதனால எல்லாருக்கும் கொஞ்சம் தாமதமாகும் இல்லையா? இந்த ஜனங்கள் எல்லாம் எதற்காக காத்திருக்கிறார்கள்? தங்கள் குடும்பத்தார் பஞ்சத்தினாலே வருந்தி சாகாமல் பிழைத்திருக்கும்படி தானியம் வாங்க வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வருத்தத்தில் வந்திருப்பவர்களை நாம் காக்க வைப்பது சரியானதல்ல. யோசேப்பு தன்னுடைய வேலையின் முக்கியத்துவத்தை அறிந்திருந்தான். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலை, இதனாலதான் கர்த்தர் என்னை இவ்வளவு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். அவர் கொடுத்த இந்த வேலைக்கு நான் மரியாதை கொடுப்பதன் மூலம் கர்த்தரை நான் கனப்படுத்துகிறேன். நான் சிறுமைப்படுத்தப்பட்டிருந்த தேசத்திலே கர்த்தர் தான் என்னை இந்த அளவு உயர்த்தி வைத்தார். என் சகோதரர்கள் எல்லாம் என்னை குழியிலே தள்ளி கொல்ல பார்த்தார்கள். ஆனால் என் தேவனோ என்னை குழியிலிருந்து தூக்கி எடுத்தது மட்டுமல்லாமல் எனக்கு இப்படிப்பட்ட உயர்வான உன்னதமான வேலையை கொடுத்து என்னை இந்த தேசத்திலே, நான் யாரென்று தெரியாத இந்த தேசத்திலே, நான் அடிமையாக வந்த இந்த தேசத்திலே, நான் சிறுமைப்பட்டிருந்த இந்த தேசத்திலே கர்த்தர் என்னை உயர்த்தினார். எனக்கு நன்மை செய்தது என் சகோதரர்கள் அல்ல, என் உறவுகள் அல்ல, என் சொந்த பந்தங்கள் அல்ல, என் தேவனே எனக்கு நன்மை செய்தார். அப்படிப்பட்ட என் தேவனை நான் கனவீனப்படுத்தலாமா? என்னை குழியிலே தள்ளின என் சகோதரர்களுக்காக என்னை உயர்த்தி வைத்த என் தேவனை நான் உதாசீனப்படுத்தலாமா? இதை நன்றாக உணர்ந்திருந்தான் யோசேப்பு. அவன் எல்லா நேரங்களிலும் கர்த்தருக்கு நன்றி உள்ளவனாய் இருந்தபடியால் தான் கர்த்தர் அவனை உயர்த்தினார். இன்றைக்கு நாமும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக உதாசீனப்படுத்தக்கூடாது. நீங்க எந்த வேலை செய்தாலும் அதை கனப்படுத்த வேண்டும். இந்த வேலை என் தேவன் எனக்கு கொடுத்தது, இந்த வேலையை அவர் எனக்கு கொடுத்ததினால்தான் நான் இவ்வளவு ஆசீர்வாதமாய் இருக்கிறேன். இந்த வேலையை, கர்த்தர் கொடுத்த வேலையை நான் உண்மையும் உத்தமமாய் செய்து கர்த்தரை மகிமைப்படுத்துவேன். அது மட்டும் இல்ல, நன்றி உணர்வோடு தினந்தோறும் நீங்கள் வேலைக்கு போகும்போதெல்லாம், வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போதெல்லாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்திவிட்டு, அந்த வேலைக்காக ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நன்றி செலுத்திவிட்டு அதன் பிறகு வேலையை செய்ய ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்களை இன்னும் அதிகமாய் அதில் ஆசீர்வதித்து உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்க கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். யோசேப்பை ஆசீர்வதித்து அவனுடைய வேலையிலே அவர் உயர்த்தினது போல உங்களையும் அந்த இடத்துல உயர்த்த அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர்.